Hello friends, welcome to py self samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் ஆரோக்கியமான பாரம்பரியமான கருப்பு கவுனி அரிசியில் வந்து கஞ்சி எப்படி செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு 2-3 வாட்டி நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி இது நைட் ஃபுல்லாக நான் ஊற வச்சிட போகிறேன். நான் இந்த கஞ்சி வந்து காலையில் செய்ய போகிறேன், காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக. அதனால் நைட்டு நான் இந்த அரிசியில் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடுறேன். இப்போ நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ காலையில் எழுந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து நல்லா தண்ணியில் ஊறி இருக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து வேகிறதுக்கு வந்து ரொம்ப லேட்டாகும். அதனால் நம்ம நைட்டே வந்து தண்ணியில் நல்லா சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து குக் பண்ணால் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நைட்டே அரிசியில் தண்ணி ஊற்றி இதை நான் ஊற வச்சுக்கிறேன். காலையில் எழுந்து நம்ம கஞ்சி காய்ச்சிக்கலாம். இதுவே நீங்கள் ஈவினிங் செய்கிற மாதிரி இருந்தால் காலையில் தண்ணி ஊற்றி நல்லா இதை ஊற வச்சுடுங்க. இப்போ ஊறின அந்த அரிசியை வந்து மிக்சி ஜாரில் நான் மாற்றிக்கிறேன். அரிசியை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதில் அந்த நம்ம ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் போல் நம்ம சேர்த்து இதை வந்து கொஞ்சம் நம்ம நொர நொறையாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ அரிசி வந்து இது போல் இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்க தேவையில்லை, இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் நான் போட்டுக்கிறேன். நம்ம அரிசி ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிட வேண்டாம், இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அலசி ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அந்த அரிசி ஊற வச்சுருக்க தண்ணியும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அடுப்பில் வச்சு நம்ம இதை கஞ்சி காய்ச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சுட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ இதை வந்து நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இது வந்து கீழே அடியில் சீக்கிரமாக அடி பிடிக்கும். அதனால் இதை வந்து நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ கஞ்சி நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் போல் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி பூண்டு கொஞ்சம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த கஞ்சி காய்ச்சும் போதே ஜீரகமும் பூண்டும் சேர்த்து நம்ம காய்ச்சும் போது நல்லா அந்த பூண்டு வாசனையும் ஜீரக வாசனையும் குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசியில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறதுனால உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்போது இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரத்த குழாய்களை படிஞ்சிருக்கிற கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்கிறதுக்கு இந்த கருப்பு கவுனி அரிசி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு ஆய்வில் சொல்கிறாங்க. இது எல்லாமே நானாக சொல்லலை, கூகுளில் இதை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு இந்த கருப்பு கவுனியோடைய பெனிஃபிட், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு அதில் போட்டிருப்பாங்க. இப்போ கஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸ் விட்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த தயிரை வந்து நம்ம அப்படியே சேர்க்காம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படியே சேர்த்தனா கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மிக்சி ஜாரில் நம்ம ஒரு அடி அடித்து நம்ம இந்த தயிரை இது கூட சேர்த்துக்கலாம். தயிருக்கு பதிலாக தேங்காய் பால் கூட ஊற்றி செய்யலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இந்த கருப்பு கவுனி அரிசியில் பார்த்தீங்கன்னா கஞ்சி மட்டும் இல்லைங்க, இதில் வந்து இட்லி தோசைன்னு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இனிப்பு வகைன்னு பார்த்தோன்னா அதில் பாயாசம், பொங்கல், நான் அல்வா கூட இதில் செஞ்சுருக்கேன். அந்த வீடியோ கூட சீக்கிரமாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். லஞ்சுக்கு இந்த அரிசியில் வந்து சாதம் வடித்து கூட சாப்பிட்லாம். ஆனால் சாதம் வடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு நம்ம சாதம் வடித்து சாப்பிட்லாம். இப்போ வந்து கஞ்சி வந்து ரெடியாக இருக்குது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் கஞ்சி எடுத்து கீழே இறக்கி வச்சிடலாம். இதில் வந்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் சேர்க்கணும். அது வந்து சூடாக நம்ம சேர்க்க தேவையில்ல, ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நம்ம குடிக்க போகும்போது கொஞ்சம் போல் இதில் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்து நம்ம கஞ்சி குடித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சிக்கு வந்து இஞ்சி துவையலோ அப்படி இல்லைன்னா வந்து வேர்க்கடலை துவையல் ஏதாச்சும் ஒன்று வச்சு கூட தொட்டு நம்ம சாப்பிட்டோன்னா இந்த கஞ்சி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த கஞ்சி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.